அந்த காகம் மிகவும் அகங்காரம் பிடித்தது. அது எப்பவுமே எல்லோரிடமும் கர்வமாக பேசிக் கொண்டிருக்கும். ஒரு நாள் அந்த கடற்கரையில் சில அன்னப்பறவைகள் நிற்பதை பார்த்த காகம் அந்த அன்னப்பறவைகளிடம் சென்று சொன்னது.
நீங்கள் பார்ப்பதற்கு தான் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். ஆனால் என்னைப் போல் உங்களால் பறக்க முடியாது.
நண்பா, நாங்கள் இங்கு சிறிது நேரம் ஓய்வெடுக்கத்தான் வந்துள்ளோம். உன்னுடன் எந்த வாக்குவாதமும் செய்வதற்கு எங்களுக்கு நேரமில்லை.
இல்ல இல்ல, உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னோட போட்டி போடுங்கள்.
சரி, என்ன போட்டி? என்ன போட்டி என்று சொல்லுங்கள், நாங்களும் கலந்து கொள்கிறோம்.
நாம் இருவரும் இந்த கடற்கரையிலிருந்து சில மைல்கள் பறந்து செல்வோம். யார் முதலில் செல்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள்.
என்று சொன்னது. உடனே அந்த அன்னப்பறவையும் சரி என்றது. காகம் மிகவும் வேகமாக பறந்து சென்றது. அன்னப்பறவையும் அதனால் முடிந்த அளவிற்கு வேகமாக பறந்து சென்று கொண்டிருந்தது. சிறிது தூரம் சென்ற பிறகு காகம் மிகவும் சோர்வடைந்தது. அதனால் இப்போது எதுவும் செய்ய முடியவில்லை. கீழே சென்றால் கடலில் மூழ்கி இறந்து விடுவோம் என்று அதற்கு நன்றாகவே தெரியும். காகம் என்ன செய்வதென்று தெரியாமல் மிகவும் களைப்பாக பறந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்த அன்னப்பறவை
நண்பா, நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு என்ன ஆயிற்று? மிகவும் களைப்படைந்து விட்டாயா?
என்னால் முடியவில்லை. இன்னும் சிறிது தூரம் சென்றால் நான் நிச்சயமாக இந்த கடலில் விழுந்து இறந்து விடுவேன்.
சரி, நீ கவலைப்படாதே. என் முதுகில் ஏறிக்கொள். நான் உன்னை கரையில் கொண்டு சேர்க்கிறேன்.
நண்பா, என்னை மன்னித்துவிடு. நான் மிகவும் அகங்காரம் பிடித்து உன்னிடம் பேசிவிட்டேன். நான் அவ்வாறு உன்னிடம் பேசியிருக்கக் கூடாது. நீ மட்டும் எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் நான் நிச்சயமாக இன்று இறந்திருப்பேன்.
என்று அன்னப்பறவையிடம் மன்னிப்பு கேட்டது. நீதி: கர்வம் என்றைக்கும் உதவி செய்யாது.